பிறவியிலேயே நடக்க இயலாத லட்சத்தீவை சேர்ந்த பதினோரு வயது சிறுவனுக்கு srirangam அரசு மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்து மருத்துவர்கள் அசத்தியுள்ளனர். லட்சத்தீவு யூனியன் பிரதேசத்துக்கு உட்பட்ட ஆண்ட்ரோட் தீவில் ஏழை தொழிலாளியான செரியகோயா ஹாபிஷா தம்பதியரின் இரண்டாவது மகன்தான் பதினோரு வயதான முகமது dulquar. ஹாபிஷா கருவுற்றிருந்த போது ஏழு மாதத்தில் எழுநூறு கிராம் எடையில் இந்த குழந்தை பிறந்துள்ளது. பல மாதங்கள் தீவிர குழந்தை சிகிச்சை பிரிவில் செயற்கை சுவாசத்தின் உதவியுடன் குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. பிறக்கும் போதே இரு கால்களும் பாதிக்கப்பட்டு பின்னர் நடக்க முடியாமல் இருந்த இந்த சிறுவனுக்கு கேரளா உள்ளிட்ட பல்வேறு மருத்துவமனையில் கைதேர்ந்த மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தும் உரிய பலன் அளிக்கவில்லை. இதனால் சிறுவன் dulquar நிற்கவோ நடக்கவோ முடியாமல் தவித்து வந்தார். இந்நிலையில் பிறவியிலேயே பாதிக்கப்பட்டு நடக்க முடியாதவர்களுக்கு சிகிச்சை அளித்து குணமாக்கி வரும் திருச்சியை சேர்ந்த எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை நிபுணரும் அரசு மருத்துவருமான ஜான் விஸ்வநாத் குறித்து அறிந்த பெற்றோர் அவரை தொடர்பு கொண்டு பேசியுள்ளனர். இதனை அடுத்து தனியார் தொண்டு நிறுவனத்தின் உதவியுடன் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் சிறுவன் துல்கரை திருச்சிக்கு அழைத்து வந்து மருத்துவர் ஜான் விஸ்வநாத்திடம் காண்பித்து ஆலோசனை மேற்கொண்டனர். சிறுவனை பரிசோதித்த மருத்துவர் மூன்று அறுவை சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். பிறகு srirangam அரசு மருத்துவமனையில் அந்த சிறுவனை அனுமதித்துள்ளனர். இது குறித்து மருத்துவர் கூறியதாவது:
பரிசோதித்து பார்க்கப்போ அவன் கால் நடக்க முடியாத அளவுக்கு பின்னிட்டு இருந்துச்சு. அப்புறம் அவனுக்கு அறுவை சிகிச்சை செய்யலாம்னு என்று சொல்லி முடிவு செய்து கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு அறுவை சிகிச்சை மூணு ஸ்டேஜாக செஞ்சோம். ஒவ்வொரு ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் வந்து ஹிப்பும் நீயும் செஞ்சோம். செகண்ட் ஸ்டேஜில் வந்து லெக்கு, ஆங்கிள், ஃபுட்டு செஞ்சோம். தேர்ட் ஸ்டேஜ் வந்து final muscle tensioning and toning சொல்லுவோம், அது நாங்கள் செஞ்சோம். இப்படி பல அறுவை சிகிச்சைகள் முப்பத்தெட்டு அறுவை சிகிச்சைகள் செய்து இப்போது அவனால் காலை முழுமையாக நீட்டி நடக்க முடியுது. இப்போதைக்கு நாங்கள் மாவுக்கட்டு போட்டிருக்கோம். இந்த மாவுக்கட்டு வந்து மூணு வாரம் போட்டு மாவுக்கட்டு மூணு வாரத்துக்கு அப்புறம் எடுத்த பின்னால் hip, knee, ankle, foot orthosis போட்டு அவனை நல்லா நடக்க வைப்போம்.
இந்த தொடர் நவீன அறுவை சிகிச்சை என்பது தசைநார் பரிமாற்றம், தசை சமநிலை மற்றும் மறுசீரமைப்பு மற்றும் முன்பாத மறு அமைப்பு செயல்முறைகளை உள்ளடக்கியது. பல லட்சம் செலவாகும் இந்த அறுவை சிகிச்சைகள் அனைத்துமே இலவசமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அறுவை சிகிச்சை காயங்கள் ஆறியவுடன் தையல்கள் பிரிக்கப்பட்டு இயன்முறை பயிற்சி அளிக்கப்படும். அதன் பின்னர் விரைவில் சிறுவன் எழுந்து நடப்பார் என்ற நம்பிக்கை உள்ளது என்று doctor கூறியுள்ளார்.
இனிமேல் அவனுக்கு வந்து காலில் மசில் ஸ்ட்ரென்த் வரக்கூடிய ஃபிசியோதெரப்பி வந்து அடுத்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு கொடுத்தோன்னா மசில் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகி எல்லாரையும் போல் அவன் நல்லா ஓடி ஆடி விளையாடுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த உயரிய அறுவை சிகிச்சையை வந்து இந்த அரசு மா தாலுகா மருத்துவமனையில் செய்வதற்கு எங்களுடைய மேல் அதிகாரிகள், எங்களுடைய இயக்குநர்கள், இணை இயக்குநர்கள், எங்களுடைய முதன்மை மருத்துவர்கள், மயக்க மருந்து நிபுணர்கள், எல்லா மருத்துவ குழுவினர், செவிலியர், இங்கே உடன் ப ஊழியம் செய்கிற எல்லா ஊழியர்களும் அனைவரும் ஒத்துழைச்சனால தான் உயர் நவீன மருத்துவ சி மனைகளை செய்ய முடியாத அறுவை சிகிச்சையை இங்கே சாத்தியமாக நாங்கள் செய்து காண்பிச்சிருக்கிறோம். இது வந்து எங்களுக்கும் நல்லா சந்தோஷமாக இருக்குது. அறுவை சிகிச்சை செய்து கொண்ட அந்த தம்பிக்கும் சந்தோஷம், பெற்றோர்களும் லட்சத்தீவுலேருந்து வந்து இங்கே இப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம், பொதுமக்களும் ரொம்ப வெகுவாக சந்தோஷப்படுறாங்க.
பிரபல தனியார் மருத்துவமனைகளில் மேற்கொள்ளப்பட வேண்டிய இந்த அறுவை சிகிச்சை srirangam அரசு மருத்துவமனையில் இலவசமாக மேற்கொள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதனாலேயே srirangam அரசு மருத்துவமனை மருத்துவருக்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் பாராட்டுகள் வந்து கொண்டிருக்கிறது.
ഇപ്പം ഞങ്ങളെ നാട്ട് എൻ്റെ നാട്ടിൽ ഒരു doctor இருக்கு, മറ്റേ doctor Farooq doctor. ആ doctor John Vishwanath doctor sir കൂടെ പഠിച്ചവർ, നല്ല ഫ്രണ്ട്. അവർ ചൊല്ലിത്താ ഇങ്ങ വന്നത്, ഇങ്ങ ഒരു doctor കടവുൾ இருக்கு, அதனால இங்கே வர சொல்லியிருக்கு. ആ വിശ്വാസത്തിൽ எங்க ഇങ്ങോട്ട് വന്നത്. ഇപ്പോൾ നല്ല വിശ്വാസം. രണ്ട് സർജറി, രണ്ട് മൂന്ന് സർജറി കഴിഞ്ഞ് ആദ്യ സർജറിയിൽ തന്നെ നല്ല വിശ്വാസം വന്ന് വന്ന് നല്ല ഹാപ്പിയാണ്. മോനും ഹാപ്പി, ഞങ്ങളും ഹാപ്പി.
கடல் கடந்து மொழி தெரியாமல் தன்னுடைய மகனின் சிகிச்சைக்காக வந்த பெற்றோர்களுடைய நம்பிக்கை மருத்துவம் என்றால் அந்த மருத்துவத்தில் வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்து அச்சிறுவனை நடக்க வைத்துள்ளது இந்த மருத்துவரின் மனிதநேயம். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் சசிகுமாருடன் திருச்சியிலிருந்து பிருந்தா ஸ்ரீஹரிஷ்.